வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். தெய்வீக பகுதியில் 4 யுத்த காண்டம், 10 தர்மகோபன் வதைப்படலம் என்ற 4ஆம் நாள் இரவு நடந்த வதைப்படலத்தின் திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் தருமகோபன் வதைப்படலம். நாலாம் நாள் இரவு தருமகோபன் வதை நிகழ்ந்ததாகும். முடிவுறு புதல்வரை முன்னி முன்னியே இடரினை உழந்திடும் இறைவன் தன் முனம் படியறு நல்லறப் பகைஞன் போந்திடா அடிமுறை பணிந்து நின்றறைதல் மேயினான். மன்னவர் மன்னனி மனத்தில் இவ்வகை இன்னல் செய்தாற்றவும் இறங்குவாயெனில் துன்னலர் மகிழ்வர் சுரர்கள் யாவரும் நன்னகை செய்குவர் நமரும் வெல்குவார். முந்துரு மாற்றலர் முனைவெம் போரிடை தந்தையர் விழியினும் தமர்கண் மாயினும் மைந்தர்கள் விழியினும் மான வீரர்கள் சிந்தை கொள் வன்மையிற் சிறிதும் தீர்வரோ. ஏற்றிகள் புரிந்திடும் எமரை ஒவ்விய கூற்றுளன் தொன்மை போற்படைத்துக் கூட்டுவான் நாற்றிசை முகனுளன் நாமுளோம் நமதாற்றலும் இருந்துள அயர்வும் வேண்டுமோ. அந்தமில் வெறுக்கையும் அழிவில்லாயுளும் நந்தலில் வன்மையும் நடாத்தும் ஆணையும் இந்திர ஞாலமும் இருக்க எந்தை நீ புந்தியில் அமரர் போல் புலம்பலாகுமோ. விண்ணவர் சிறையினை விடாது வைத்திட கண்ணிய விரதமும் கழிந்த மானமும் நன்னலர் தங்களை நலியும் தன்மையும் எண்ணலை இடையராதிடுக்கண் போற்றுமோ. மாற்றலராகிய அமரர் மாணவர் கோற்றொடி மடந்தையர் குழவிப்பாலகர் ஆற்றிடு துயர் உனக்கு ஆவதன்றென தேற்றினன் அமைச்சருள் தீமை மிக்குளார். ஆற்றிடு தருமம் நீத்த அமைச்சன் வந்தினையவாற்றால் தேற்றிடுகின்ற காலை சிறிது தன் அவலம் நீத்து கூற்றெனையானே சென்று கூடலர் தொகையை விண்மேல் ஏற்றுவனென்று சீறி அவுணர்கோன் எழுந்து சென்றான். சென்றிடு மன்னர் மன்னன் சேவடி முறையில் தாழா இன்று இவனிருத்தியானும் அணிகமும் இன்னே ஏகி வந்திரல் பகைஞர் தம்மை வளைத்து வல் விரைந்து சாடி வென்றி உற்றிடுவன் என்ன வேண்டினன் அமைச்சர் மேலோன். அறம் தவிர அமைச்சன் வேண்ட அவுணர்கள் முதல்வன் மீண்டும் திறந்திடும் மடங்கலாற்றும் செம்பொன் செய்பீடம் மேவி உறைந்தனன் நனைய காலை ஒல்லையில் விடை கொண்டேகி புறம் தனில் வந்து வல்லே போர் பெரும் கோலம் கொண்டான். போதகத்து அரசு தம்முள் புண்டரீகப் பேர் பெற்ற மாதிரக் களிற்றை அன்னோன் வல்லையில் கொணர்திரென்னா தூதுவர்க்கு உரைத்தலோடும் துண்ணென அனையர் ஓடி மேதகு நிகழம் நீக்கி விடுத்து முன் உய்த்து நின்றார். புந்தியில் குறிப்பில் செல்லும் புண்டரீகப் பேர் பெற்ற தந்தியம் தலைவன் மீது தருமத்தை வெகுளும் வெய்யோன் அந்தம் இல் படைகளேந்தி அமைச்சர்கள் பலரும் சூழ இந்திரன் இவன் கொல் என்ன ஏறினன் எழிலி போல்வான். அரைந்தன படகம் பேரி ஆர்த்தன விரலை தீபம் செறிந்தன கரிதேர் வாசி தெளித்தன அவுணர்தானை நிறைந்தன பதாகை ஈட்டம் நெருங்கிய கவிகை வானம் மறைந்தன எழுந்த பூழி மாதிரம் இருண்ட அன்றே. எண்ணிலா வெள்ளமாவும் இபங்களும் இவுளித்தேரும் வெண்ணிலா எயிற்றுச் செங்கண் வீரரும் புடையில் சுற்ற புண்ணுலா முகத்துப் பேழ்வாய் புண்டரீகத்தை ஊர்ந்தே அண்ணல் மாநகரம் நீங்கிப் போயினன் அறத்தை நீத்தோன். அண்டர் மற்ற இதனை நோக்கி அம்மவோ அறத்தை நீத்த கண்டகன் சிலை ஒன்றேந்தி மாதிரக் களிறு தன்னுள் புண்டரீகத்தை ஊர்ந்து பொறும் எனில் இவனை ஆற்றல் கொண்டிடல் அரிதாம் என இறங்கினர் குலைந்த மெய்யார். ஆவணம் அனந்தம் நீங்கி அணிகமும் தானுமேகி மூவிரு முகத்து வள்ளல் முழுதருள் பெற்ற சேனை காவலன் வெகுண்டு நின்ற களத்திடை அணுகலோடும் மேவலர் எதிர்ந்தார் என் ஆவியன் கழல் பூதர் ஆர்த்தார். பொற்றைகளேந்தியார்க்கும் பூதரை இலக்கர் தம்மை சுற்றூறு துணையினோரைத் தொல்லை நாள் நகரம் செற்ற கொற்றவன் தன்னை அன்னோர் வலியினை கொடியோன் நோக்கி இற்றது கொல்லோ நம் தம் வாழ்க்கை என்றிறங்கிச் சொல்வான். பகைஞர்களாயினோர் பரவித் தன்மிசை இகல் செய்ய வருவரேல் இறங்கி ஏங்குதல் மிகு பழி இங்கு இது வினவின் மாணவர் நகை செய்வர் பொறுவதே நன்று போலுமாம்.
எச்சமில் சேனையும் படையும் ஏந்திய கைச்சிலை இருந்தது கரியும் ஒன்றுளது அச்சு உருகின்றது என்னாவது ஆகுமால் பொச்சையர் கடன் நனி பொறுமல் கொள்வதே. வெல்லினும் செருநர் முன்பெறினதீயினும் அல்லது விழியினும் ஆகையான் இனி மல்லலம் படையொடு மாற்றலார் மிசை செல்லுவது அன்றியே இரங்கல் சீரிதோ. கண்ணுறு படையை நோக்கிக் கருத்திடைக் கவலை எய்தி எண்ணி நின்று அயர்தல் வீரர் இயற்கை அது ஆமோ பின்னர் நண்ணியவாறு நண்ண நான் இனி தளரேன் என்னா துண்யனத் தேறிச் சென்றான் சூரனுக்கமைச்சன் ஆனோன். இங்கு இது பொழுது தன்னில் எங்கனும் இருள் குழாம் சூழ் கங்குலும் பகலும் மாலை காலமும் கலந்ததென்ன. அங்கு அவன் தானை வெள்ளத் தவுணரும் பூதர் தாமும் பொங்குவொலிக் கடல் போலார்த்து பொள்ளென அமரின் ஏற்றார். தலைப்படை எழுக்களில் தண்டில் தாக்கினார். இலக்குர நேமிகள் கணிச்சி ஏவினார். மலைக்குகை எறிந்தனர் மரங்கள் வீசினார். சிலைத்தனர் வயிர் துடி செறிவெம்பூதரே. வில்லுமிழ் சரத்தினில் வேலில் வாளினில் கல்லினில் நாஞ்சிலில் கழுமுள்ளாயதில் வல்லையம் தனில் உடை வாளில் வச்சிரச் செல்லினின் நுதி கெழு திகிரினேமியில். தண்டினில் தோமரம் தன்னில் சங்கினில் பிண்டி பாலத்தினில் ஆற்றப் பீடுமேல் கொண்டதோர் எழுவினில் பிறவில் கொட்புறா அண்டரும் அவுணரும் அணிந்து போர் செய்தார். அயற்புருதானவர் அமைச்சர் யாவரும் வியர்ப்பினில் வந்திடு வெங்கண் வீரரும் வயப்பெரும் சிலையினை வணக்கி வாளி தூய் புயல் படு பெயலெனப் பொழிந்து போர் செய்தார். பெய்வது ஒத்து எங்கனும் பெரிதும் வீழ்தலால் உய்வது எத்தன்மை என்று உலகம் அச்சுற இவ்வகை திறத்தினர் இரண்டு சாரினும் தெய்வதப் படைகளும் மரபில் சிந்தினார். மாய்ந்தனர் பூதரும் வரம்பில் தானவர் சாய்ந்தனர் கரங்களும் தலையும் சிந்தினர். வீழ்ந்தன கரி பரி விழிந்த தேர் நிறை பாய்ந்தன செம்புனல் பரந்த கூழியே. நொந்தனர் இலக்கரும் நோன்மை நீங்கினார் முன்புறும் அமைச்சர் போர் முயன்று நின்றனர். அந்திலவ்வேளையில் அதனை நோக்கியே வெந்திரல் வெய்யவன் வெகுண்டு சென்றனன். இடித்தன உரப்பினன் இமைப்பில் எய்தி முன் வடித்திடு சிலையினை வாங்கித்தானவர் முடித்தலை பணித்திட முழுதும் யாக்கைகள் பொடித்தன வழுத்தினன் புங்கவாளியே.
நீண்டதோர் சிலி முகம் நெடிது மேலவன் தூண்டிய காலையில் துணிந்த கையினர் வீண்டிடு தலையினர் விழிந்த மெய்யினர் மாண்டனர் அமைச்சர்கள் வரந்த தானையே. துறக்கம் அது அலைத்திடு தொலைவில் தானவர் மறுக்க முற்று அசைந்தனர் வந்து போர் செய்ய திரள் படு சாரதர் வெகுண்டு மேற்சலாயிரப்புருவரை பல எடுத்து வீசினார். வீசிய வேளையில் வெதும்பி விம்மியே மாசுரு தானவர் வாகை சிந்தியே ஆசு அறுபோனகத்தட்டில் சூடுரு பூசையதாம் என உடைந்து போயினார். இடைந்தனராகியே அவுணர் யாவரும் உடைந்தனர் போதலும் உலப்பில் பூதர்கள் படர்ந்தனர் தெளித்தனர் பையுள் மாலையில் தொடர்ந்தனர் பற்றினர் தொலைத்தல் மேயினார். கண்டன நான்கு அவை அறத்தைக் காய்பவன் புண் திகழ்ந்தனைய கண்பூதர் மேல் செலா விண்தொடர் பெரும் தனு வாங்கி வெவ்வுயிர் உண்டிடும் சரம் தெரியி உலப்பின்று ஏவினான். ஏவிய நோன்கணையாவும் ஏன்றி எழு தீவிழி பூதற்பால் சேரல் இந்திரன் வாவிய ஊர்திகள் வாரி நேமியில் தூவிய துள்ளியின் தோற்றம் போன்றதே. கைச்சிலை உகைத்திடு கணைகள் யாவையும் நச்சென விடுத்தலும் நடுங்கிப் பூதர்கள் அச்சுர மெலிந்தனர் அமரர் கோமகன் வச்சிரம் எய்திய வரைகள் மானவே. வானவர்கள் கோமகன் வயக்களிரிதென்ன தானவர்கள் போற்று தருமப் பகைஞன் ஊர்ந்த ஆனையது பூதர் தமை அங்கை கொடு வாரி ஊனொடு உயிர் சிந்திட உடற்றியதை யன்றே. கோடதொரு நான்கு கொடு குத்தியது தாளின் ஊடுற மிதித்து அவன் உழக்கியது வாலால் பாடுற எறிந்தது பனைக்கை அது கொண்டே வீடுற முன்னேற்றியது வீரர் படை தன்னை. மாரகலும் வெங்கரி இவ்வாறடல் செய்காலை வீறு கெழு சாரதர்கள் வெற்பு மிசை வீசி ஊறு செய்ய அங்கதின் உலப்பில் கணை ஓச்சி நாறு நடுவார் தொகையின் நண்ணினர்கள் வீரர். காயமுழுதொன்றிய கணக்கில் படையாவும் மூய தவளக்களிறு முற்றுமெழு சோரி பாயவனைகிற்பது பணிக்குழுவு கவ்வ சேய பணி சுற்றமறை திங்கள் படர்ந்தென்ன.
வெந்திரல் கொள் புண்டரிக வேழமிது தன்மை நொந்ததெனினுந் தனது நோன்மை அழியாதாய் முந்தியிடு சேனையை முறுக்கவது நோக்கி தந்தி நிறை சாரதர் தமைத்தடிதலுற்ற. கண்டை கெழுதாரின் ஒலி கல்லென விரைப்ப அண்டம் உடைந்தன நனியார்த்த அவுணன் ஊரும் புண்டரிக வெங்களிரு போர்த்தொழிலியற்ற உண்டை கெழு பூத நிறை ஒய்யென உடைந்த. தண்டமுடைகின்ற செயல் தன்னை விரல் வெய்யோன் கண்டனன் அழன்று தன கார்முகமதொன்று கொண்டனன் எடுத்தது குனித்தழலின் வாளி அண்டற்பகை ஊர்தியின் அடைச்சினனியார்த்தான். ஆர்த்தடரும் வேலையில் அடற்களிருமங்கோர் மூர்த்தமயர் உற்றது முனிந்த உணர்கோமான் பாத்திரையின் 100 கணை பாலமிசை ஓச்ச தேர்த்துலவு சோதியொடு தேர்மிசை இருந்தான். இருந்த திரளோன் மிசை ஒரு எக்கம் அது வாங்கி விரைந்து தருமப்பகை விடுத்திடலும் நோக்கி மருந்தன முன் வந்து திரள் வாசவன் அவ்வை வேல் முறிந்து துணியாக ஓர் முரட்கணை தொடுத்தான். மத்தகய மன்ன திரள் வாசவன் விரைந்தே கொத்திரமதொன்று கொடு போரையில் முறுக்கி குத்திரமதொன்ற உணர் கூவி வெறு கொள்ள அத்திரமென் மாறி கொடவன்றனை மறைத்தான். மறைத்தலும் மரப்பகைஞன் வாளி மழை தூவி குறைத்தனன் அளப்புயில் கணை ஏனவை குழியிப்போய் செருத்தவனது ஆகம் மிசை சென்று செருக்கின்றி விரல் கவசனக்குபு விழுந்து புடை வீழ்ந்த. நீண்ட வேலையின் வெய்ய சூழ்ச்சியோன் மாண்டுளான் என வாகை வீரன் மேல் பூண்டையங்குரு பொன்னம் தண்டம் ஒன்று ஈண்ட வீசினான் யாரும் அஞ்சவே. எழுவின் நீழ்கதை இமைப்பில் சென்றவன் பழுவின் மார்பகம் பட்ட வேலையின் விழுமநோயுறாவிம்மினானரோ வழுவை மேலையோன் பயத்தின் மேவவே. கருத்தில் நல்லறம் காய்ந்தவன் செயல் தெரித்து நின்றிடும் திரள் கொள்வாகினான் உருத்து நோக்கியே உரையும் தன்முளக் கருத்தும் பிற்படக் கடிது சொல்லுவான். நின்னில் ஐயனின் நேரலன் புயம் தன்னை யாத்து நிற்றருவம் யாம் என பன்னு மாணவர் பௌவம் நீத்து ஓராய் முன்னு தானவர் முதல்வன் நேர்புக எதிரிலாமையால் யாரும் அஞ்சவே அதிரும் நோன்கழலாடல் மொயம்பனை மதியில் தானவன் மழைகள் மின் குழுச்சிதறி என்ன தீச்சிந்த நோக்கினான்.
நோக்கி நீ கொலோ நோன்மையோடு எனைத் தாக்குமாறு வந்தனைய யான் உனை யாக்கை சிந்திய அமைந்து நின்றனன் காக்க வல்லையேல் காத்தினி என்றான். மொழியும் ஆடல் சேர் மொயம்பன் கேட்டிது விழுமை தாரினும் வெற்றி பெற்றனன் அழிவனே நினக்காடல் கொள்வன் யான் கழியை நீந்துதல் கடலில் பாடதோ. மற்ற உன் வன்மையும் மதர்ப்பும் நின் பெரும் கொற்றமானதும் வரத்தின் கொள்கையும் இற்றை வைகலே ஈறு செய்வன் நீ கற்ற போரினைக் கடிது செய்க என. கானக் கழிவரி பம்பிய கமழ்தார் புனை அகலம் வானக்கிரை தனது ஊர்திகள் மரபோடு சென்று இசைக்கும் தீனக் குரல் என நாணொலி திசையெங்கணும் செல்ல கூனல் சிலை தனை ஒல்லையில் தருமப்பகை குனித்தான். மற்கொண்டிடும் இடல் மொயம்புள மதியில்லவன் ஒரு பால் ஏற்கொண்டெழு களிற்றின் மிசை சிலை வாங்கின நிறுத்தல் கற்கொண்டதோர் வெள்ளிக்கிரிமிசை காணிய கணை தூய் விற்கொண்டொரு பசுங்கார் முகில் மேவுற்றெனலாமால். அதுவன்றியும் அவனுந்திய அடுவெங்களிரலர் தன் கதிரின் குழுமுழுதொன்று புககனந்தனில் எழுசெம் மதியந்தனதொரு பங்கையோர் வயவெம் பணி நுகர புதிதொன் பிறை அது ஒன்றிடை புக நின்றது பொருவும். முந்தேயவன் எடுக்கின்றது ஓர் முரண் வெஞ்சிலை குனியா கந்தே என நிமிர்த்தோளுடை கடும் சூழ்ச்சியன் ஒழுகும் செந்தேன் உரள் குணத்தில் சரம் செலுத்தாத்திறன் மொயம்பல் கந்தேயும்மை வெளியின்றன அவனைக் கரந்தார்த்தான். கரக்கின்றவன் விடுவாளிகள் கந்தன் படைஞன்மை அறக்குன்றுபட்டு அயின் மாய்ந்தவை அயல் வீழ்ந்தன கண்டான். இறக்கின்றவர் புதவான் கரந்து ஏற்காத் திருவினர்பால் பறக்கும் பொருளுகுத்தன்னதில் பயன் பெற்றிலன் எனவே. அயல் சிந்திட முரண் வெங்கனை அயல் வீழ்தலும் அடுபோர் முயலும் திரள் கெழுமொயம்பினன் முனிந்தெகம் ஒன்றெடுத்து புயலன்னதோர் வடிவத்தவன் பூணாறு நெஞ்செறிய செயலன்னது கண்டாங்கெது தீவாளிகள் உய்த்தான். உய்க்கும் சுடர் வடிவாளிகள் ஒருங்கே தவம் உருக்கி மைக்கொண்டலை நிகர்மேனியன் மனம் துண்ணென அணுகி மெய்க்கொண்டதோர் நெடுஞ்சாலிகை விழியும் படி வீட்டி புக்குள்ளுற மூழ்கி தனிப்புறம் போந்தது விரைவில்.
புறம் போதலும் இகல் மந்திரி பொறுமிப் புகை உயிர்த்து நிறம் போகிய செந்நீரொடு நினைகின்றிலன் இருப்ப மரம் போகிய தனி வெங்கரி மகிழன் செயல் ஓரா அறம் போகிய மனத்தான் தனை அடவுற்றதை அன்றே. முந்துற்றிடு கரி திண்திரள் மொயம்பன் நிரதத்தை தந்தத்தொகை கொடுத்தாக்கு புசமரத்திடையிட்ட கந்தொத்தது ஓரெழு ஒன்றது கை கொண்டவன் வலவன் சிந்தப் புடைத்தது காண்டலும் செந்தி எனக்கனன்றான். வையந்தன தீராதலும் வரிதே அயல் பாயா மெய்யங்கையதொன்றால் அவன் மேல் வந்திடும் வேழ கையங்குறப் பற்றாக் கடங்கலுழுங்க உன்னோதி ஒய்யென்றெடுத்த பாலையின் உலகம் புக உய்த்தான். எரிந்தான் எடுத்தது காலையில் இபம் விண் இடை ஏகி திரிந்து ஆகவம் இயற்று எல்லையில் பெயர் காலையின் அமைச்சன் அறிந்தான் கயம் இழந்தேன் கொல் என்று அயராவதனோடு மறிந்தான் புனைகலம் தன்னொடு மணிமா முடி சிந்த. வீழ்கின்றது ஒரு களிராற்றவும் வெறுவிப்பதை பதைத்து மாழ்கின்றது புடை போகிய மதியில் அவன் எழுந்தே கால் கொண்டதோர் கதை ஒன்று தன் கை கொண்டு உரத்தெரிய தாழ் கொண்டது ஓர் கரத்தில் கடுத்தலை கொண்டது தரித்தான். வலி கொண்டதோ தனி தண்டது மடிவாதலும் மற்றோர் புலி சந்தனை விட வாங்கெதிர் குறுகக் கரம் பற்றி புலி கண்டதோர் கலைமானெதிர் புக்காலென உணர் தலைவன் தனை அடல் மொயம்பினன் தடமார்பிடை புடைத்தான். மூளா உருத்து அறைகின்றுழி முதலற்றிடு தருப்போல் வாழா புவிமிசை வீழ்தலும் பயம் மிக்கவன் ஒரு கால் தாளால் உதைத்தனன் அத்துணை தருமப்பகை வீழ்ந்தான் கேளாகிய அவுணப்படை கெட்டோடியது அன்றே. விழுந்தையர் புண்டரீக வெங்கரி உயிர்த்து மெல்ல எழுந்தது தர்மகோபன் இறந்த பாடகனை நோக்கி அழுந்திடும் இன்னல் வேலை ககன் கரை கிடைத்தால் என்ன தொழுந்திரள் வீரவாகு தலைவனை நேர்ந்து சொல்லும். செய்யலை வெகுளியந்தாய் சிறியனை அருளிக்கேண்மோ பொய்யன நினையல் வாழிப் புண்டரீகப் பேருள்ளேன் வையகம் போற்றும் சீரேன் மாதிரம் காவல் கொண்டேன் கையனைத் தருமகோபன் கடுஞ்சிறைப்பட்டேன் பன்னாள். வன்தலை மூழ்கும் தீயன் மதியிலா அமைச்சர் போற்றி இன்று கார் ஊர்தியானேன் ஏவின பலவும் செய்தேன் ஒன்று நான் மறுத்தது உண்டேல் உயிர் குடித்து ஊனும் வல்லே தின்றிடும் என்றே அஞ்சித் திரிந்தனன் செயல் வேறில்லேன்.
எட்டுள திசையில் வைகும் அரக்கர் தன் இகழ்ந்தார் என்று மட்டரு வெகுளி வீங்கி மற்று எனை ஊர்ந்து தொன்னாள் கெட்டினன் அவரை எல்லாம் கிளையொடு முடித்தோன் தன்னை அட்டனை நீயே அல்லால் அவனை யார் அடுதற்பாலார். புந்தியில் அறத்தைக் காயும் புரை நெறி அமைச்சன் தன்னை வந்து நீ அடுதலாலே வானவர் கவலை தீர்ந்தார். உய்ந்தனன் சிறந்தேன் எற்கும் ஊதியம் இதன் மேல் உண்டோ முந்தொரு தலையின் நீங்கி முத்தி பெற்றாரை ஒத்தேன். தீது கொள்பவத்தின் நீரால் அவுணர்த்தம் சிறையில் புக்கேன் மாதவம் செய்தேன் கொல்லோ மற்றுனை எதிரப் பெற்றேன் ஆதலின் உய்ந்தேன் என்றன் ஆசையை அளிக்கும் ஆற்றார் போதுவன் தமியன் என்று தொழுதது புண்டரீகம். புண்டரீகத்தின் வாய்மை பொறுக்கென வினவு வீரன் அண்டரும் உவகை பொங்காகலுதி இருக்கைக்கென்ன விண்தொடர் நெறியில் சென்றாங்க உனக்கு வெறுவலின்றி பண்டு அமர் திசையின் நன்னிப் பரிவர வைகிற்று அன்றே. மாத்திரம் காவல் பூண்ட மதக்களிற்றரசு செல்ல ஆதியில் அறத்தைக் காயும் அழிதகன் இறுதி நோக்கி பூதர்கள் ஆர்த்து வீரன் புயவலி புகழுதல் உற்றார். தூதுவர் அது கண்டு ஓடிச் சூரனைத் தொழுது சொல்வார். தண்டக முதல்வ கேண்மோ தானையும் தானுமேகி மண்டமற் புரிந்து வீரவாகுவால் அமைச்சன் மாய்ந்தான். உண்டையும் அழிதலுற்ற உங்குவன் ஊர்ந்து சென்ற புண்டரீகப் பேர் பெற்ற தந்தியும் போயதென்றார். பழுதுடைத்திறன் மந்திரி பட்ட சொல்வினவி முழுது சுற்றிய இன்னலம் புணரியின் மூழ்கி அழுது உயிர்த்து மெய் உயிர் பதை பதைத்திட அம்கண் எழுது சித்திரப்பாவை போல் உணர்வு போயிருந்தான். எழுது சித்திரப்பாவை போல் உணர்வு போயிருந்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா.